I want to work for our society as a doctor.
நீரின்றி அமையாது உலகு. இந்த உலகிற்கே கல்விதானே அழகு. நீரின்றி அமையாது உலகு. இந்த உலகிற்கே கல்விதானே அழகு. முன்னேற வழிகாட்டி கல்வி என்றே தெரியட்டும். அலட்சியமாய் வாழ்ந்த வாழ்க்கை இனியாச்சு முடியட்டும். நம் உயிரை கொடுத்து நம் கல்வி உரிமையை காப்போம். நீரின்றி அமையாது உலகு. இந்த உலகிற்கே கல்விதானே அழகு. பல பேதம் கடந்து இழி சாதி கடந்து நாம் தமிழராய் இங்கு நிற்போம். பல பேதம் கடந்து இழி சாதி கடந்து நாம் தமிழராய் இங்கு நிற்போம். கூர்வாளை எடுத்து கொடும் செயலை அறுத்து கொண்ட கொள்கையில் உறுதி கொள்வோம். கூர்வாளை எடுத்து கொடும் செயலை அறுத்து கொண்ட கொள்கையில் உறுதி கொள்வோம். அதிகார திமிரை சதிகார செயலை அறிவார்ந்த முறையில் நாம் வெல்வோம். நீரின்றி அமையாது உலகு. இந்த உலகிற்கே கல்விதானே அழகு. முன்னேற வழிகாட்டி கல்வி என்றே தெரியட்டும். அலட்சியமாய் வாழ்ந்த வாழ்க்கை இனியாச்சு முடியட்டும். நம் உயிரை கொடுத்து நம் கல்வி உரிமையை காப்போம்.
சமமான கல்வி சமதர்ம நீதி சமுதாயத்தில் இல்லை என்றால், சமமான கல்வி சமதர்ம நீதி சமுதாயத்தில் இல்லை என்றால், இந்த தேர்வு எதற்கு? அதை உடனே முடக்கு, இல்லை இந்தியாவே இரண்டாகும். இந்த தேர்வு எதற்கு? அதை உடனே முடக்கு, இல்லை இந்தியாவே இரண்டாகும். அதிகார திமிரை சதிகார செயலை அறிவார்ந்த முறையில் நாம் வெல்வோம். நீரின்றி அமையாது உலகு, இந்த உலகிற்கே கல்விதானே அழகு.
சரிசமமான கல்வி இல்லாத நம்ம நாட்டில் சரிசமமான தேர்வுங்கிறது சரியா அப்படிங்கிறத ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற நீங்கள் தான் கரெக்டாக யோசிக்கணும்.
எனக்காக இல்லைனாலும் என்னை மாதிரி மற்றவங்க எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க, ஃபேமிலி இருக்காங்க, அவங்களுக்காகவாச்சும் இனிமேலாச்சும் நீட் எக்ஸாமை தடை செய்யணும்னு தமிழக அரசு கேட்டுக்கொள்கிறேன்.
நமது சட்ட போராட்டத்தை தொய்வில்லாமல் தொடர்ந்து நடத்தினா நீட் தேர்விலிருந்து விலக்கு பெற முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.